உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் தொலைத்திருக்கிறாய் என்று சொல்கிறேன் கேள். பணம் காசு மட்டும் நிம்மதியான வாழ்க்கை இல்லை. விருப்பப்பட்டது கிடைக்கும் வரைதான் வேகம் இருக்கும் எல்லோருக்கும். வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாத அந்த கால நாட்களில் ஐஸ் வாட்டருக்காக ஏங்கியிருக்கிறேன். இப்போது ஃப்ரிட்ஜ் இருக்கிறது. ஆனால் ஐஸ் வாட்டர் மோகம் எங்கே போயிற்று என்று தெரியவில்லை. டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்று எனக்கு ஆசை உண்டு. இப்போது வாங்கிய பிறகு பெரிய ஆர்வம் இல்லை. அலுவலகம் மற்றும் வெளியிடங்களில் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு அலுத்து போனவனுக்கு வீட்டில் இருக்கும்போது தரையில் அமர்ந்து சாப்பிட்டால் மட்டுமே பரம திருப்தி அளிக்கிறது. சோபாவும் அப்படித்தான். பீட்சா, பர்கர் என்றெல்லாம் விதவிதமான பெயர்கள் சொல்லினாலும் என்ன இருந்தாலும் வாழை இலை சாப்பாட்டுக்கு இணை உண்டா என்று கடைசியில் மனமாற்றம் அடைந்தவர்களில் நானும் ஒருவன். ஆசைப்பட்டு வாங்கிய காஸ்ட்லி மொபைல் இப்போது ஏனோ பெரிதாக மனதை கவரவில்லை. ஆயிரம் பரிசோதனைகளை செய்து பார்த்த பிறகு வாங்கி வைத்தேன் ஒரு தொலைக்காட்சி பெட்டி. ஆனால் இப்போதெல்லாம் அதிக நேரம் பார்ப்பது சலிப்பாக இருக்கிறது. லேப்டாப் ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து வாங்கியது இப்போது கையிலே உலகத்தை காணும் வசதி இருக்கிறது. ஆனால் மோஸ்ட்லி பிஸ்னஸ் தான். எல்லாம் இருந்தும் எதையும் சரிவர பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதில்லை, பயன்படுத்துவதும் இல்லை. அன்லிமிட்டெட் சாப்பாடை வாங்கிவிட்டு அளவு சாப்பாடு சாப்பிடுபவனைப் போல அதை அளவாகத்தான் பயன்படுத்த முடிகிறது. எல்லாவற்றையும் நினைத்து பார்த்தால் எல்லாமே ஒரு மாயையாக தோன்றுகிறது. இது ஒரு டூப்ளிகேட் வாழ்க்கை என்று உணர முடிகிறது. மனதோடு இயைந்த வாழ்வு அல்ல. வெளியூரில் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினாலும் மனதளவில் பெரிய நிம்மதி இல்லை. வீட்டை மிதித்தவுடன் களைப்பில் சரி கொஞ்ச நேரம் கண்ணயரலாம் என்ற நினைப்பில் தினசரி எனக்காக காத்திருக்கும் தலையணையைத்தான் கண்கள் தேடும். இப்படியாக பல சுய பரிசோதனைகளின் வாயிலாக சில விஷயங்கள் உரைத்தன, உணர்த்தவும் செய்தது. நமக்கு பணவரவு சகல வசதிகளோடு இருக்கிறோமா என்று அடிக்கடி சரிபார்த்து கொண்டாலும் வாழ ஆசைப்படுவது என்னவோ நமது பழைய மனதுக்கு பிடித்த நெருக்கமான வாழ்வைத்தான். தெருவிலே சட்டென்று இறங்கி நாலு பேரிடம் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைங்க என்று சொல்ல தோணுது. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் பீஸ் ஆஃப் மைண்ட் எங்கே என்று தேடினால் ஒளிவு மறைவு கள்ளமில்லா மனம் விரும்பும் பழைய வாழ்வே.
நகரத்திலிருந்து நம் சொந்த கிராமத்திற்கு போனால் அங்கேயே இயற்கையோடு தங்கிவிடலாமா என்று தோன்றுகிறது. செயற்கை வாழ்வெல்லாம் வேறு வழி இல்லாமல் பணம் காசுக்காக வாழ்வது. அப்படியே வாழ்ந்து பழகியாச்சு. ஆனால் மனம் விரும்புவது என்னவோ கள்ளங்கபடம் இல்லாத இயற்கையோடு இணைந்த வாழ்வே நன்று என்று. நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.